Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி தாயாம் திரு அவை புனித பிரான்செஸ்கோ மற்றும் புனித ஜெசிந்தா என்கிற இரண்டு சகோதர சகோதரிகளுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர்கள் இருவருமே போர்ச்சுகல் தேசத்தை சார்ந்தவர்கள். புனித பாத்திமா அன்னையனுடைய திருக்காட்சியை பெற்றவர்கள் என்று வரலாற்றில் நாம் அறிகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஜபமாலை அன்னையாக புனித பிரான்செஸ்கோ மற்றும் புனித ஜெசிந்தா மற்றும் புனித லூசியா இவர்களுக்கு காட்சியளித்து தபத்தின் மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் மற்றும் தியாகத்தின் மூலமாகவும் அன்னை மரியாளுடைய திரு இருதயத்திற்கு நம்மையே ஒப்பு கொடுத்து இயேசுவிடத்தில் பாதுகாப்பாக சென்று சேர வேண்டிய ஒரு அழகான வழிமுறையை இந்த உலகிற்கு எடுத்து கூறிய அந்த மூன்று சிறுவர்களில் இருவர் தான் இந்த பிரான்செஸ்கோ மற்றும் ஜெசிந்தா. அன்புமிக்கவர்களே, இவர்கள் இருவருக்கும் அன்னை மரியாள் காட்சி அளித்தாலும் இவர்கள் இருவரும் கடைசியில் சிறுவர்களாகத்தான் இறந்தார்கள். இவர்கள் இருவருமே மிக இளைய வயதிலே தான் இருந்தார்கள். அன்னை மரியாளுடைய காட்சியை பெற்ற ஒரே காரணத்தினால் இவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று நீண்ட நெடிய ஆயுள் வாழவில்லை. மாறாக அன்னையினுடைய காட்சியை இவர்கள் பெற்றிருந்தாலும் மிக இளைய வயதிலேயே நோயுற்று கடுமையான உடல் வேதனைகளை அனுபவித்து தான் இவர்கள் மரணமடைந்தார்கள். இன்றைக்கு புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிற ஒரு பாடம், சில நேரங்களில் துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள் வருகிற நேரத்தில் அன்னை மரியாளிடத்தில் நான் தினமும் ஜெபிக்கிறேனே, தினமும் அன்னை மரியாளிடத்தில் ஜெபமாலை சொல்லுகிறேனே, அல்லது கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறேனே, எனக்கேன் இவ்வளவு வேதனை என்று கேட்பவர்களுக்கு இந்த புனித ஜெசிந்தா மற்றும் புனித பிரான்செஸ்கோவுடைய வாழ்வு ஒரு உதாரணம். அன்னை மரியாளுக்கு நெருக்கமாக இருந்தாலும் சில நேரங்களில் இந்த உலகத்தில் உள்ள பாவிகள் மனம் திரும்புவதற்காக நம்முடைய உடல் வேதனையையும் அல்லது நம்முடைய ஒருத்தல் முயற்சிகளையும் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்கிற அழகான உதாரணத்தை தான் இந்த இரண்டு இளம் புனிதர்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். இவர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படுகிற சின்ன சின்ன துன்ப துயரங்களை ஏற்றுக்கொள்ள இறைவனிடத்தில் அன்னை மரியாளின் வழியாக இன்றைக்கு நம்ம பரிந்துரை ஜெபம் செய்வோம். அன்புமிக்கவர்களே, ஒரு விவசாயிக்கு இரண்டு மகள்கள். அவர்கள் இருவரையுமே பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்த்தெடுத்து அவர்கள் இருவரையுமே திருமணம் செய்து வைக்கிறார் அந்த தந்தை. மூத்த மகளை விவசாயம் செய்கிற ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து வைக்கிறார் அந்த முதியவர். தன்னுடைய இளைய மகளை பானை செய்கிற ஒரு குயவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். இவர்கள் இருவருமே திருமணத்திற்கு பிறகு தங்களுடைய கணவருடைய ஊருக்கு சென்று மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முதியவர் தன்னுடைய மூத்த மகளை சந்திக்க அவருடைய கிராமத்திற்கு செல்லுகிறார். அது ஒரு விவசாய கிராமம். அவருடைய அன்பு மகள் இவரை நன்றாக உபசரித்து அவருக்கு எல்லா உதவிகளையும் செய்து, அப்பா, விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக மழை இல்லாத ஒரு காரணத்தினால் விவசாயம் செழிப்பாக இல்லை, ஆகவே நீங்கள் கடவுளிடத்தில் ஜெபிக்கிற நேரத்தில் அடிக்கடி எங்களுக்கு நீர் ஆதாரத்திற்காக மழை பொழிய வேண்டும் என்று கடவுளிடத்தில் ஜெபியுங்கள் என்று சொல்லி தன்னுடைய தந்தையை வீட்டிற்கு அனுப்பி வைத்தாராம். சில மாதங்களுக்கு பிறகு தந்தை இளைய மகள் வசிக்கிற அந்த ஊருக்கு செல்லுகிறார். அவருடைய கணவர் ஒரு குயவன், மண்பாண்டங்களை செய்து விற்கிற ஒரு குடும்பம். தந்தையை நன்றாக உபசரித்த பிறகு மகள் தந்தையிடத்தில் சொன்னாராம், அப்பா, என்னுடைய குடும்பம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் ஆனால் நாங்கள் மண் குடங்களை செய்து விற்கிற ஒரு தொழிலை செய்து கொண்டிருப்பதால் அடிக்கடி மழை பொழிவதால் எங்களுடைய வியாபாரம் தடைப்படுகிறது, கொஞ்சம் பொருளாதாரம் சிக்கலாக இருக்கிறது அப்படி என்று தந்தையிடத்தில் சொன்னாராம். அன்று இரவு தன்னுடைய வீட்டிற்கு வந்த தந்தைக்கு இப்பொழுது எந்த மகளுக்காக ஜெபிப்பது என்று தெரியவில்லை. விவசாயத்திற்காக ஒரு மகள் அடிக்கடி மழை பொழிய வேண்டும் என்று கேட்கிறாள். இன்னொரு மகளோ என்னுடைய பானை வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் மழை பொழியக்கூடாது என்று வேண்ட சொல்லுகிறார். நான் கடவுளிடத்தில் என்ன வேண்டுவது? கட இந்த மகள் நன்றாக இருக்க வேண்டுமா அல்லது இந்த மகள் நன்றாக இருக்க வேண்டுமா? இரண்டு மகள்களும் எனக்கு முக்கியம் அப்படி என்று சொல்லி கடைசியில் அவர் ஒரு முடிவெடுத்தாராம். அவர் அனைத்தும் அறிந்தவர், அனைத்திலும் பிரசன்னமாக இருப்பவர், அனைவரையும் அன்பு செய்பவர். ஆகவே அவருடைய சித்தத்திற்கே நான் இந்த ஜெபத்தை விட்டு விடுகிறேன் அப்படி என்று, இறைவா, உம்முடைய திட்டம் என்னவோ உம்முடைய சித்தம் என்னவோ அதன்படியே நடக்கட்டும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படி என்று சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, குழந்தைகளுக்கு இறைவனுடைய சித்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு குழந்தைகளுடைய கதையைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன் ஃபாதர் இந்த கதையை எங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு விவிலியத்தில் நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த தவக்காலத்தில் நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறார். உங்களுடைய ஜெபமானது பிற இனத்தவர் போன்று பிதற்றலாக இருக்கக்கூடாது. இரண்டாவது, உங்களுடைய ஜெபம் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி நெடுநேரமாக இருந்தால் மட்டும்தான் அவை கேட்கப்படும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறார். இந்த இரண்டு வார்த்தைகள் சிலருக்கு நெருடலாக இருக்கலாம். பிதற்றல் மற்றும் அதிகமான வார்த்தைகள் மற்றும் நீண்ட ஜெபம், இவை இரண்டுமே ஒரு சில பேருக்கு நெருடலாக இருக்கலாம். காரணம், இவைகள் கத்தோலிக்க திருச்சபையில் இல்லை அப்படி என்று சொல்லி தான் வெறும் பிதற்றல்களுக்காகவும் அல்லது பரவச வார்த்தைகளுக்காகவும் அல்லது நீண்ட நெடிய ஜெபங்களுக்காகவும் தான் இன்றைக்கு மக்கள் மற்ற சபைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உங்களையும் என்னையும் பார்த்து தான் இன்றைக்கு இறைவன் சொல்லுகிறார், உங்களுடைய ஜெபங்கள் வெறும் பிதற்றலாக இருக்கக்கூடாது. உங்களுடைய ஜெபங்கள் வீண் வார்த்தைகளை கொண்டு அல்லது அழகுபடுத்துகிற வார்த்தைகளை கொண்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய ஜெபங்கள் நீண்ட ஜெபங்களாக இருந்தால் மட்டும்தான் அவை கேட்கப்படும் என்கிற எண்ணமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. மாறாக உங்களுடைய ஜெபம் என்பது இப்படியாக இருக்க வேண்டும் என்பதை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்து எங்களை காத்தருளும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே, ஆமேன். அப்படிங்கிற ஜெபத்தை தான் நமது ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு சொல்லி தருகிறார். இந்த ஜெபத்தினுடைய படிநிலைகளை பார்த்தோம் என்றால், முதல் படியாக இறைவனுடைய சித்தம், இறைவனுடைய ஆட்சி இந்த மண்ணுலகில் நிறைவேற வேண்டும் என்கிற முதல் படியையும், இரண்டாவது படியாக இறைவனுடைய இறை பராமரிப்பு நமக்கு கிடைக்கும்படியாகவும், மூன்றாவது படியாக இறை மன்னிப்பை நாம் பெறுவதற்கு பிறருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க வேண்டும் என்கிற மூன்றாவது ஒரு படியையும், நான்காவது ஜெபத்தின் படியாக இறைவனை நம்முடைய பாதுகாப்பிற்காக சோதனையில் வீழ்ந்து விடாமல் இருக்கவும், தீயனுடைய தாக்குதலிலிருந்து காப்பாற்றப்படவும் இறைவனுடைய உதவியை நாம் நாட வேண்டும் என்று தான் இந்த ஜெபத்தினுடைய படிநிலைகள் இருக்கின்றன. ஆகவே அன்புமிக்கவர்களே, அந்த சிறு கதையில் நான் சொன்னது போல இறைவனுடைய சித்தத்தை அன்றாட வாழ்க்கையில் நம்ம நாடி இறைவனுடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும், இறைவனுடைய ஆட்சி இந்த மண்ணுலகில் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் இறைவனை நோக்கி நாம் எளிமையிலும் உண்மையிலும் மன்றாடுகிற பொழுது நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும் என்கிற அழகான செய்தியோடு இறை வேண்டலில் ஈடுபட, உண்மையான எளிமையான ஒரு இறை வேண்டலில் ஈடுபட நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அழைப்பினை ஏற்போம். இறை வேண்டலோடு இறைவனோடு ஒவ்வொரு நாளும் தொடர்பில் இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.